திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் கோவில் பூச்சொரிதல் விழா கடந்த பத்தாம் தேதி துவங்கியது. சமயபுரம் பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் அனைத்து பேரூராட்சி செயல் அலுவலர்கள், அலுவலக பணியாளர்கள் உள்ளிட்டோர் தங்களது அலுவலகத்தில் அம்மன் படத்திற்கு பூஜை செய்தனர். தொடர்ந்து அனைவரும் ஒன்று சேர்ந்து பதினேழாவது ஆண்டாக சமயபுரம் கண்ணனூர் பேரூராட்சி அலுவலகத்திலிருந்து மேளதாளம் முழங்க கடை வீதி, சன்னதி வீதி வழியாக சென்று சமயபுரம் மாரியம்மனுக்கு தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றிடும் வகையில் அம்மனுக்கு குடைகளில் பூக்களை சாத்தினர். சமயபுரம் தேங்காய் பழக்கடை மற்றும் வியாபாரிகள் சங்கம் சார்பில் மூன்று வார பூச்சொரிதல் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவையொட்டி பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட டிராக்டரில் கருப்புசாமி, சமயபுரம் மாரியம்மன், காளியம்மன் ஆகிய சுவாமிகளின் திருவுருவ சிலைகளை வைத்து அலங்காரம் செய்தனர். கோயில் திருமண மண்டபத்திலிருந்து தேரோடும் முக்கிய வீதிகள் வழியாக டிராக்டர் ஊர்வலம் நடந்தது. முன்வாசல் வழியாக அம்மனுக்கு பூக்களை தட்டுகளில் தூக்கி சுமந்து சென்று அம்மனுக்கு பூக்களை சாத்தி வழிபாடு செய்தனர்.